வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்டா, ஒரு ஸலாட்டும் கோழி செட்டையை அவன்லையும் போட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். இதை எப்படி செய்ய போகிறேன்னு வாங்க வீடியோவை பார்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த கோழிக்கால் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து ஒரு 3/4 கிலோ கோழி கால் இருக்குது. இப்போ நான் இதை கழுவி வடிவாக கழுவி எடுத்து வச்சிட்டேன். இப்போ நான் இதில் அரைக்கரண்டி மஞ்சள் போட போகிறேன். இந்த கரண்டியால் அரைக்கரண்டி போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்க, மஞ்சளை போட்டுட்டேன். இப்போ நான் இதில் 2 டீஸ்பூன் உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் 1 டீஸ்பூன் உப்பை போட போகிறேன் நான். மிளகு தூளும் 2.5 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதில் அரைவாசத்தான் நான் போட போகிறேன். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கிறேன், அதை போட போகிறேன். உள்ளி 5 பீஸ் எடுத்து இடித்து வச்சிருக்கிறேன், அதை போட போகிறேன். இஞ்சி ஒரு சிறிய துண்டு எடுத்து இடித்து வச்சிருக்கிறேன், அதை போட போகிறேன். கரம் மசாலா தூள் எடுத்து வச்சிருக்கிறேன், 1.5 டீஸ்பூன், அதை போட போகிறேன். இந்த பாருங்க, டொமாட்டோ பேஸ்ட் 3 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் போட போகிறேன். போட்டுட்டு நான் வடிவாக பிசைஞ்சி எல்லா தூளுகளும் மசாலா தூள் எல்லாம் சேர்ற அளவுக்கு பிசைஞ்சு ஒரு அரை மணித்தியாலம் வைக்க போகிறேன். எல்லா மசாலா தூளும் இதுக்குள்ளே சேர்ந்து நல்ல டேஸ்டாக இருக்கும். நான் இப்போ பிசைஞ்சு வைக்க போகிறேன். இதை பிசைஞ்சிட்டு பிறகு வேக் பண்ணும்போது காட்டுறேன். இவ்வளவு தான், இவ்வளவுத்துக்கு நான் போட்டிருக்கிறேன். போட்டு வேணுமெண்டா பச்சை மிளகாயும் நீங்கள் கொஞ்சம் அரைச்சி போட்டிருக்கலாம். நான் போடலை, எனக்கு இந்த உரைப்பு போதுமா இருக்கிற வடிவாக நான் போடலை. அப்படியே நான் இதை வைக்க போகிறேன். ஒரு அரை மணித்தியாலம் எல்லாம் சேரட்டும். அதுக்கு பிறகு நான் அவனில் வைக்கும் போது காட்டுறேன்.
இப்போ நான் இந்த சலாட் செய்கிறதுக்கு 250 கிராம் வளைஞ்ச சலாட் எடுத்து வச்சிருக்கிறேன். அதனால தான் இதை கேலி சலாட்டுன்னு சொல்லுவாங்க. இதை நான் இப்போ அவிச்சு எடுக்க போகிறேன். அவிச்செடுத்துட்டு உங்களுக்கு நான் இதை எப்படி செய்கிறேன்ட்டு காட்டுறேன். வாங்க. இந்த பாருங்க, தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் இந்த நூடுல்ஸை கொட்ட போகிறேன். இந்த நூடுல்ஸ் வடிவாக மூழ்கிற வரையும் நான் தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன். இப்போ நான் அவிய விட போகிறேன். இப்போ பாருங்க, இதுக்குள்ள கொஞ்சம் உப்பு போட போகிறேன். இப்போ பாருங்க, இந்த மிளகாயெல்லாம் நான் வெட்டி எடுக்க போகிறேன். இவ்வளோத்தையும் நான் வெட்டிட்டு தக்காளி பழம், இந்த சொசேஜ் எல்லாம் நான் வெட்டி எடுக்க போகிறேன். நான் இங்கே வந்து சின்ன நான் வெட்டின மாதிரி இருக்குது. ஆனால் நான் அது வேண்டலை, முழு சொசேஜ் வேண்டினேன். நான் இப்போ சொசேஜ் போட்டு தான் செய்ய போகிறேன். இப்போ பாருங்க, நான் இந்த மிளகாயில் வெட்ட போகிறேன். இதை வடிவாக சின்ன சின்னனா முதல் வெட்டி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்க, இந்த அளவு பீஸா நான் சின்னனா வெட்டிட்டு இதை இன்னும் சின்ன சின்னனா வெட்டி எடுக்க போகிறேன். இந்த பாருங்க, இந்த அளவு சின்ன துண்டா நான் வெட்டி இருக்கிறேன். வெட்டி போட்டு இதே போல 3 கலர் மிளகாயையும் வெட்டிட்டு காட்டுறேன் நான். இப்போ பாருங்க, இந்த கிரீன் மிளகாயை வெட்டி எடுத்துட்டேன். அதே போல இந்த ரெட் மிளகாயையும் வெட்டி எடுக்க போறேன். இந்த பாருங்க, இதே போல சிவப்பு மிளகாயையும் வெட்டி எடுத்துட்டேன்.
இந்த பாருங்க, இதே போல் இந்த மஞ்சள் மிளகாயையும் வெட்டி எடுக்க போகிறேன் நான். இந்த பாருங்க, இந்த மஞ்சள் குடமிளகாயையும் நான் வெட்டி எடுத்துட்டேன். இனி நான் தக்காளி பழத்தை வெட்டி எடுக்க போகிறேன். இந்த பாருங்க, இந்த தக்காளி பழத்தை வெட்டி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த தக்காளி பழத்தையும் நான் வெட்டி எடுத்துட்டேன். இதே போலயே நான் அந்த சொசைஜையும் வெட்டி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த சொசைஜையும் நான் வெட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் இதை இதுக்குள்ளே வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த நூடுல்ஸும் அவிஞ்சி ஓகேயா இருக்கு. இப்போ நான் இந்த நூடுல்ஸை வடிச்செடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, இதை நான் வடிச்செடுக்க போகிறேன். இந்த பாருங்க, இந்த சட்டிக்குள்ளே வடிச்செடுக்க போகிறேன். இந்த பாருங்க, வடிச்செடுத்துட்டேன். இதை இனி எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்ட போகிறேன். இந்த பாருங்க, இப்படி ஒரு பெரிய சட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்குள்ள நான் இந்த பாருங்க, இந்த நூடுல்ஸை நான் கொட்டி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த சலாட்டை வடிச்செடுத்துட்டேன். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பாருங்க, நூடுல்ஸ் ஆறும் வரையும் நான் இந்த கோழிக்காலை அவனுக்குள்ளே வைக்கிறதுக்கு இந்த ட்ரே எடுத்து வச்சிருக்கிறேன். என்னட்ட இந்த அலுமினியம் பேப்பர் முடிஞ்சு போச்சுது. அதுக்காக மேலால் வச்சு கீழால் பேக்கிங் ஷீட் போட்டிருக்கிறேன். இப்போ நான் இதையெல்லாம் இதில் அடுக்கி எடுக்க போகிறேன்.
பாருங்க, அடுக்கி எடுத்துட்டேன். இனி நான் இதை அவனில் இப்போ பாருங்க, அவனை நான் ப்ரீ ஹீட் பண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ நான் இதை 180 பாகையில் நான் வைக்க போகிறேன். வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு நான் ஒரு முக்கால் மணி நேரம் இதுக்கு தேவைப்படும். இப்போ நான் இதை மூடி விடுறேன். எடுக்கும்போது காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த வினிகருக்குள்ளே போட்ட குக்குமர் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் இதையும் சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறேன். 8 குக்கும்பர் நான் வெட்டி வச்சிருக்கிறேன், இந்த எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் இதையெல்லாம் வெட்டி எடுக்க போகிறேன். இப்படி இதையும் இதே மாதிரியே சின்ன சின்னனா வெட்டி எடுக்க போகிறேன். வெட்டிட்டு இப்போ பாருங்க, இந்த நூடுல்ஸ் அவிச்சதுக்குள்ள நான் இப்போ இந்த மிளகாய் அவ்வளோத்தையும் போட்டு தக்காளி பழத்தையும் போட போகிறேன். முதல்ல தக்காளி பழத்தை போட போகிறேன். 3 கலர் மிளகாயும் போட போகிறேன். சொசைஜை போட போகிறேன். மைஸ் போட்டும் செய்கிற ஒரு சலாட் இருக்குது, மைஸும் போடலாம். நான் இன்னொரு முறை மைஸ் போட்டு செய்து காட்டுறேன். இந்த குக்கும்பரையும் போட போகிறேன். இந்த பாருங்க, குக்கும்பர் போட்டுட்டு மிளகு தூள் போட போகிறேன்.
இந்த பாருங்க, இந்த உப்பு அரை டீஸ்பூன் வச்சிருக்கிறேன். இப்போ போட போகிறேன். போட்டுட்டு இந்த மயோனஸை விட போகிறேன். இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மாதிரி நான் விட போகிறேன். நம்மளோட அளவுக்கு ஏற்ற மாதிரியும் சுவைக்கேற்ற மாதிரியும் விட்டெடுக்கலாம்.
இப்போ மயோனஸை போட்டுட்டேன். இப்போ மஸ்டர்ட் க்ரீமையும் ஒரு 2.5 டீஸ்பூன் போட போகிறேன். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட போகிறேன்.
இப்போ பாருங்கள், நான் இதை பிரட்டி எடுக்க போகிறேன். ஹேண்ட் ஷூ போட்டுட்டு பிரட்டினா நல்லா இருக்கும். நான் இப்போ முழுமையாக ஹேண்ட் ஷூ போட்டுட்டு தான். இப்போ பாருங்கள், நான் ஹேண்ட் ஷூ போட்டுட்டு பிரட்டி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, கொஞ்சம் வினிகர், அதாவது எசிக் கொஞ்சம் விட போகிறேன் நான். புளிப்புக்கும். இதில் இன்னொரு டேபிள் ஸ்பூன் மயோனஸ் விட போகிறேன். உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் போட போகிறேன். இப்போ பாருங்க, நான் உப்பு போட போகிறேன். மயோனஸ் விட போகிறேன். இப்போ பாருங்க, நான் சலாட்டை செய்து முடிச்சிட்டேன். இப்போ நான் அவனை திறந்து பார்க்க போகிறேன். நல்லா வேகிட்டது, நீ இறக்கி எடுக்க போகிறேன். இதான் பாருங்க, அவனில் போட்டு எடுத்தாச்சு. இனி இப்போ பாருங்க, நான் ஒரு பிளேட்டில் இதை எடுத்து அடுக்கி விட போகிறேன்.
இந்த பாருங்க, இந்த சலாட்டை நான் செய்தெடுத்துட்டேன். இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, காமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு படி முன்னேற சந்தர்ப்பம் அமையும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். இதே போல் இந்த கோழியை நான் அவனில் வச்சு எடுத்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். என் வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ஒரு வளர்ச்சி பாதைக்கு போக சந்தர்ப்பம் அமையும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க.
இந்த கோழிக்காலை நான் பிரட்டி வைக்கக்குள்ள தேசி புளியும் கொஞ்சம் போட்டுத்தான் பிரட்டி வச்சேன் நான். உங்களுக்கு அளவாக நீங்கள் புளி உப்புகள் போட்டு பிரட்டி எடுக்கலாம்.